வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்க அழகர் மலையிலிருந்து புறப்பட்ட கள்ளழகர் மதுரை வைகை ஆற்றில் இருபத்தி மூன்றாம் தேதி எழுந்தருளினார். பின்னர் வண்டியூர் வீரராக பெருமாள் கோவிலில் தங்கினார். வைகை ஆற்றுக்குள் அமைந்துள்ள தேனூர் மண்டபத்தில் கருட வாகனத்தில் எழுந்தருளி மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் அளித்தார். இரவு ராமராயர் மண்டபத்தில் தசாவதார நிகழ்ச்சி விடிய விடிய நடைபெற்றது. இதில் மச்ச, கூர்ம, வாமன, முத்தங்கி, கிருஷ்ண, ராம அவதாரத்தில் காட்சி தந்து அதிகாலையில் மோகினி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அங்கிருந்து புறப்பட்ட கள்ளழகர் பல்வேறு மண்டக படிகளில் எழுந்தருளி இரவு தல்லாக்குளத்தில் பூப்பல்லக்கில் எழுந்தருளி அழகர் மலை நோக்கி புறப்பாடு நடைபெறும். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு இந்தியா முழுவதிலிருந்தும் ஏராளமான டூரிஸ்டுகள் வருகின்றனர். வாகன சவாரி, தங்கும் விடுதிகள் உள்ளிட்ட சுற்றுலா சார்ந்த அனைத்து ஆன்லைன் புக்கிங் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. Mudumalai tiger reserve dot com என்ற இணையதளம் வனத்துறை கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது.
கோடைக்கால விடுமுறை துவங்கியுள்ள நிலையில் ஊட்டி போன்ற சுற்றுலா தலத்தில் பயணிகளின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. ஊட்டியில் உள்ள முக்கியமான சுற்றுலா தலமான முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு நாடெங்கும் இருந்து அதிகமான பயணிகளின் வருகை இருக்கிறது. இந்த மாதிரி சூழ்நிலையில மக்கள் பயன்பெறுவதற்காக நம்ம வந்து பிரத்யேகமா ஒரு இணையதளத்தை தொடங்கி அதன் மூலமா வந்து சவாரி மற்றும் தங்குமிடங்களுக்கான முன்பதிவை வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து எந்த ஒரு இடைத்தரக நிறுவனங்களிடமும் முதுமலை புலிகள் காப்பகத்தின் நிர்வாகம் ஒப்பந்தத்தில் இருக்கவில்லை. அதனால பொதுமக்கள் வந்து முன்பதிவு செய்யும் போது Mudumalai tiger reserve dot com என்ற இணையதளத்தின் மூலமாக மட்டுமே முன்பதிவு செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சமீப காலமாக வடமாநிலத்தில் இயங்கு வரும் ஒரு நிறுவனம் Mudumalai national park dot in என்ற இணையதளத்தின் மூலமாக அரசு நிர்ணயித்த விலையை விட கூடுதலாக பொதுமக்களிடம் சவாரிக்காக கட்டணத்தை வசூல் செய்து பொதுமக்களை ஏமாற்றி வருவது அறியப்படுகிறது. இது குறித்து நாங்க வந்து மாவட்ட காவல்துறையிடம் சைபர் கிரைம்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். அது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். பொதுமக்கள் டூரிஸ்ட் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு வரும் பொதுமக்கள் முன்பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா Mudumalai tiger reserve dot com அப்படின்ற இணையதளத்துல மூலமாக மட்டுமே நீங்க வந்து முன்பதிவு செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இது தவிர்த்து வேற எந்த ஒரு வெப்சைட்டோ வேற ஒரு ஏஜென்சிக்கோ வந்து நாங்க வந்து இந்த ரைட்ஸ் வந்து கொடுக்கல. அதனால Mudumalai tiger reserve dot com என்ற இணையதளத்தின் மூலமாக மட்டுமே நீங்க வந்து முன்பதிவு செஞ்சு பயன்பெறணும்னு கேட்டுக்கிறோம். பொதுமக்கள் யாராவது ஏற்கனவே இந்த Mudumalai national park dot in என்ற இணையதளத்தின் மூலமாக நீங்க வந்து புக்கிங் பண்ணியிருந்து உங்க தங்களுடைய காசை இழந்தாலோ சைபர் கிரைமில் வந்து நம்ம இது குறித்து ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் செய்யுமாறு, அது குறித்த தகவலை எங்களுக்கும் வந்து வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கனடாவில் நடைபெற்ற கேண்டிடேட்ஸ் செஸ் தொடரில் சாம்பியன் பட்டத்தை வென்று தாயகம் திரும்பிய தமிழ்நாட்டை சேர்ந்த இந்திய வீரர் குகேஷுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்திய செஸ் சம்மேளனம், தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் பள்ளி சார்பில் மாணவ மாணவிகள் மாலை அணிவித்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் டோர்னமெண்ட் எனக்கு ஒரு லாஸ்ட் லாஸ்ட் மினிட் சான்ஸாக கிடைச்சது. அந்த சான்ஸ் எனக்கு கொடுத்த தமிழ்நாடு கவர்மெண்ட், அப்புறம் செஸ் பேஸ் இந்தியா டீம், அப்புறம் எல்லா ஆர்கனைசிங் கமிட்டிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த டோர்னமெண்ட் வின் பண்ணுறதுக்கான காரணமாக காரணமாக இருந்த என்னோட அப்பா அம்மா, அப்புறம் என்னோட டீம், என்னோட கோச் கயவ்ஸ்கி, என்னோட மென்டோர் மென்டோர் விஷ்ணு சார், அப்புறம் என் டீமில் இருந்த எல்லாரும் ஒரு அமேசிங் ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல மு சொ சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் என்னோட ஃபேமிலி, என்னோட ஃப்ரெண்ட்ஸு, என்னோட எப்போவும் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற இருக்கிற ஃபேன்ஸு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோட வெஸ்ட் பிரிட்ஜ், என்னோட ஸ்பான்சர் வெஸ்ட் பிரிட்ஜ், அப்புறம் என்னோட ஸ்பான்சர் வெஸ்ட் பிரிட்ஜ் சந்தீப் சார் நேராக டொரண்டோக்கு வந்து என்னை கங்க்ராச்சுலேட் பண்ணார். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் அந்த பார்ட்னர்ஷிப் வெஸ்ட் பிரிட்ஜோட எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்க போகுது. அப்புறம் விஸ்வநாதன் ஆனந்த் சார் என்னோட இன்ஸ்பிரேஷனாக இருந்ததுக்கு, அப்புறம் என்னோட என்னோட பெரிய மென்டோராக இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோட ஸ்கூல் வேலம்மாள் வித்யாலயா எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு ஸ்ட்ராங் பிளேயர், பட் நான் ஜெயிக்க முடியுன்ற ஃபுல் நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு ஜெயிக்க முடிகிற ஜெய் ஜெயிக்கிறதுக்கு நான் என்ன என்னால் பண்ண முடியுமோ அது நான் பண்ண முயற்சி பண்ணுறேன். அண்ட் ஏ வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் மேட்ச் ஆடுறதுக்கு ரொம்ப ஈகராக இருக்குது.
கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் முன்பு பீப்புள் ஆஃப் அண்ணாமலை என்ற இயக்கம் சார்பில் லோக்சபா தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாதது கண்டித்து மாவட்ட தேர்தல் அதிகாரி தமிழக தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர்.
எங்கள் ஓட்டை எடுக்காதே, உரிமையை தடுக்காதே, அழிக்காதே, அழிக்காதே, ஓட்டர் லிஸ்டை அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே.
ஐயா தயவு செய்து வந்து நல்ல ஒரு எம்பி வேணும் கோயம்புத்தூருக்கு, தயவு செய்து நீங்க கண்டிப்பா வந்து வாக்களிக்கணும் அப்படின்னு கேட்டவங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டது, அவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்படவில்லை அப்படின்னு கேள்விப்பட்டு ரொம்ப ரொம்ப வந்து மனவேதனை ஆயிடுச்சுங்க. கோபம் ஒரு பக்கம், மன வேதனை ஆயிடுச்சு, மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளவு வந்து ஒரு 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 மாபெரும் ஒரு வெற்றியை பெறப்போற தலைவருக்கு ஒரு சின்ன ஒரு இடைஞ்சல் வந்தா கூட நம்மளால தாங்க முடிய மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு சதியை செய்ய சதியை செய்திருக்கிறார்கள்.
அதுக்கான உதாரணம் நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. கவுண்டம்பாளையம் ஒரு உதாரணம். அது வந்து சாம்பிள் தான், இது ப்ரூஃப், ஒரு சின்ன ப்ரூஃப். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி கவுண்டம்பாளையம் ஒரு சின்ன ப்ரூஃப் தான். அது இல்லாம எல்லா பூத்துலயும் கிட்டத்தட்ட ஐம்பது நூறு அப்படின்னு கணக்கரே, இதுக்கு இது கணக்கே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஓட்டுகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. அதை கண்டித்து, ஜனநாயக படுகொலையை கண்டித்து இன்னைக்கு வந்து மக்கள், பொதுமக்களாகிய நாங்கள் பீப்புள் ஃபார் அண்ணாமலை அப்படிங்கிற அந்த ஒரு இயக்கத்தோட இயக்கத்தோடைய சார்பாக இங்க வந்து நாம வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கோம், ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்ப நான் இருக்கிறேன், எனக்கு வந்து பத்து வருஷமா இருபது வருஷமா முப்பது வருஷமா ஓட்டு போட்டிருக்கேன். என் வீட்டுல எல்லாருக்கும் ஒரு ஓட்டு இருக்கு. என்னப்பா கண்ணா உன் ஓட்டு பாருப்பா அப்படின்னு என் பையன் கிட்ட சொல்றேன். ஓட்டு எடுத்து பாக்குறான்ப்பா இருக்கு அப்படின்னு அப்படி போறோம். இதை வந்து ஒரு காரணமா குறிப்பெடுத்து ஏன் பொதுமக்கள் சரியில்லைன்னு சொல்றதுக்கு எந்த அதிகாரிக்கும் ரைட்ஸ் கிடையாது, எந்த அரசியல்வாதிக்கும் ரைட்ஸ் கிடையாதுங்க. அது நாம தெளிவா இருக்கிறோம். அதனால இது பொதுமக்களுக்காக பொதுமக்கள் எடுக்கிற போராட்டம். இந்த இது நடந்திருக்கலன்னு நம்ம எடுத்திருக்கவே மாட்டோமே.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கண்டரமாணிக்கத்தில் மாணிக்க நாச்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு வாடி மஞ்சுவிரட்டு நடைபெற்றது. சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டங்களில் இருந்து இருநூற்றி ஐம்பது காளைகளும் ஐம்பது மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். பிடிபடாத காளையின் உரிமையாளருக்கும் மாடுபிடி வீரருக்கும் சில்வர் பாத்திரங்கள் பரிசாக வழங்கப்பட்டது. கண்மாய் பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் கட்டுமாடுகளாக அவிழ்த்துவிடப்பட்டது. பார்வையாளர்கள் என எழுபது பேர் காயமடைந்தனர். மேல் சிகிச்சைக்காக பதினேழு பேர் அனுப்பி வைக்கப்பட்டனர். பதிமூன்று வயது சிறுவன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிவகங்கை அரசு ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாடு முட்டியதில் மடைக்காரன்பட்டியைச் சேர்ந்த வெள்ளைச்சாமி வயது ஐம்பத்தி மூன்று என்பவர் சிவகங்கை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லும் வழியில் இறந்தார். திருக்கோஷ்டியூர் போலீசார் விசாரணை செய்கின்றனர். தமிழகத்தில் தூத்துக்குடி வேதாரண்யத்திற்கு நிகராக மரக்காணத்தில் அதிக உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. மரக்காணம் கிழக்கு கடற்கரை சாலை அருகே மூன்றாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் உப்பளத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் வேலை செய்கின்றனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் சுட்டெரிக்கும் வெயிலால் உப்பு உற்பத்தி அதிகரித்துள்ளது. உப்பு உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர்.